வணக்கம் மக்களே! 2025ஓட எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த 2025 அப்படிங்கிறது என்னால பார்த்தீங்கன்னா மறக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025ல தான் என்னோட அந்த ஓன் ஸ்டூடியோ நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஜனவரி 1ஆம் தேதி என்னுடைய ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஸ்டார்ட் பண்றேன். இப்போ நாம எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த ஒரு வருஷ ஃபோட்டோகிராஃபில என்ன விஷயங்கள நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்றேன். முக்கியமா என்னோட சீனியர் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் சொல்லிக் குடுத்த விஷயங்கள நான் வந்து மைண்ட்ல வச்சு தான் ஒவ்வொரு ஃபங்ஷனும் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, எடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல் விஷயம், நம்ம வந்து ஒரு ஃபங்ஷனுக்கு ஃபோட்டோ எடுக்க போறோம் அப்படின்னா, நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம கேமரால நம்ம என்னென்ன எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே செக் பண்ணணும். இது முதல் விஷயம். சார்ஜ் அப்படிங்கிறது எல்லாத்துலயும் கம்ப்ளீட்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம அதையும் செக் பண்ணணும். அப்புறம் நமக்கு எக்யூப்மெண்ட் வந்து அடிஷ்னலா ஏதாவது இருக்கா? முக்கியமா மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மெமரி கார்டு வச்சுட்டு நம்ம வந்து ஃபங்ஷனை நம்பி போகக்கூடாது. எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் கார்டு இன்னொன்று இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அப்புறம் கேமராவில் பேட்டரியை சார்ஜ் போட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கேமரா சார்ஜரெல்லாம் வந்து வீட்டில் போட்டு போயிடுவோம். கொசு அடிக்கடி உள்ளே வரும், அதை அடிக்க முடியல, அது அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுது, அதை கண்டுக்க வேணாம். சார்ஜரை வீட்டில் போட்டு ஃபங்க்ஷன் போயிடுவோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபங்க்ஷனில் ரொம்ப லேட் ஆகிடும். அப்போ சார்ஜர் நம்ம கையில் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணும். அப்புறமா பைக்குக்கும் ஃபோட்டோகிராஃபிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பைக்கை செக் பண்ணிக்கணும். நான் ஒரு ஃபங்க்ஷன், லாங் ஃபங்க்ஷன் ஒன்று போகிறேன். அந்த ஃபங்க்ஷன் போகும்போது என்னோடய பைக்கில் என்ன ஆயிடுச்சு, பெட்ரோல் இல்லாமல் போயிடுச்சு. பெட்ரோல் பல்க்குக்கும் நான் பைக் வந்து நின்ன இடத்துக்கும் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் அந்த 1 கிலோமீட்டர் நான் என்னுடைய எக்யூப்மெண்ட்டு, நான் வந்து கேமரா பேக் மட்டும் எடுத்துகிட்டு போனால் ஈஸியாக தள்ளிட்டு போயிருக்கலாம். நான் வச்சுருந்தது என்னுடைய ஸ்டுடியோ லைட்டு SK400, அந்த லைட்டு, ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சு கொண்டு போகிறதுனால என்னோடய பைக்கை தள்ளிட்டு போகிறது சிரமமாயிடுச்சு. அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா டைம் டிலே ஆயிடுச்சு. டைம் டிலே ஆனதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது அங்கே எல்லாருமே ஆல்ரெடி வந்துட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு. அப்போ நான் அம்பர்லா லைட்டு வந்து வைக்கும்போது என்னால் ஈஸியாக வைக்க முடியல. ஏன்னா அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நம்ம ஃபோட்டோ தான் எடுக்கணும். அந்த லைட்டை நான் மாட்டுறதுக்கு அப்புறம் ஒயர்லாம் இழுக்கணும், எல்லாத்தையும் செட் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடும். நான் அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணேன், ஃப்ளாஷை போட்டு ஃபோட்டோ நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் மாற்ற போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாப்பிள்ளை வேஷ்டி சட்டை மாற்ற போகிறார், கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்த கேப்பில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னுடைய லைட் எல்லாத்தையும் மாட்டிட்டேன். அப்போ தான் நான் உணர்ந்தேன், பைக்கில் பெட்ரோல் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணியிருந்தா எந்த டென்ஷனும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனை நம்ம சிறப்பாக எடுத்துருக்கலாம். ஆனால் முதல்ல எடுத்த ஒரு 10 ஃபோட்டோ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சொதப்பிட்டோம். அப்படிங்கும்போது கஷ்டம். 10 ஃபோட்டோ சொதப்புனதுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபோட்டோகிராஃபியில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, எத்தனை ஃபோட்டோ வேணாலும் எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதாவது வெளியில் அவுட்டோரில் எடுக்கும், இன்டோரில் எடுக்கும், இந்த மாதிரி படங்கள் லைட்டு கம்மியாக இருந்தாலும் சரி, சில நேரம் ஃபோக்கஸ் இருக்காது, இந்த மாதிரி இதை கவனிக்கவே மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு படமும் முக்கியம் அப்படிங்கிறத எனக்கு உணர்த்தினது என்னுடைய சீனியர் ஃபோட்டோகிராஃபர். ஏன்னா ஒவ்வொரு படமும் நம்மளுக்கு கண்டிப்பாக முக்கியம். ஒரு படத்தை நீ எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மொமெண்ட்டும் நமக்கு கிடைக்காது. உதாரணத்துக்கு கப்புள் தாலி கட்டுற ஃபோர்ஸ் வந்து இருக்குது. ஆனால் போஸ் கொடுத்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். பட் அந்த தாலி கட்டும்போது எல்லாரும் அர்ச்சனை தூவுறாங்க, அந்த ஒரு மொமெண்டத்தை நம்ம அந்த டைமிங்கில் மட்டும்தான் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அர்ச்சனை இந்த மாதிரி எல்லாருமே பூ தூவுங்க, நான் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால தான் இந்த ஃபங்க்ஷனில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு படமும் முக்கியம். அதனால் ஒரு படம் எடுத்துட்டேன்னா அந்த படம் ஃபோக்கஸ்டாக இருக்கா, லைட்டிங் கரெக்டாக இருக்கா, எல்லோரும் கேமரா பார்த்துருக்காங்களா, இதை நீ செக் பண்ணணும். அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம செக் பண்ணையும் டைம் ஆகுமே. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு 30 செகண்ட் ஆகும்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளே அடுத்த குரூப் வந்துடுவாங்க, அவங்க ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்களா அப்படிங்கிறத கேட்டேன். எப்படி குறைஞ்சது டைம் ஆகும் நம்ம படத்தை செக் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அந்த படத்தை குயிக்காக செக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உன்னோட ஸ்கில்லை நீ டெவலப் பண்ணிக்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அப்போ என்னென்னா, நான் என்ன பண்ணுவேன், என்னோடய ஸ்க்ரீனில் பார்ப்பேன், கேமராவில் ஸ்க்ரீனில் தான் பார்ப்பேன். என்னோடய சீனியர் ஃபோட்டோகிராஃபரோட ஒரு டிப்ஸ் என்னென்னா, வியூ ஃபைண்டர் வழியாக பாரு. ஸ்க்ரீனில் பார்த்தோன்னா ஜூம் பண்ணி ஒவ்வொருத்தரை ஃபேஸையும் நீ வந்து ட்ராக் பண்ணி செக் பண்ணணும். வியூ ஃபைண்டர் வழியாக பார்த்தோன்னா ஒரே ஒரு பார்வையில் உன்னுடைய அந்த ஃபுல் படத்தையும் உன்னால் செக் பண்ணிட முடியும். இதுதான் அவர் எனக்கு கொடுத்த டிப்ஸு. இப்போ வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எவ்வளோ பெரிய குரூப்பாக இருந்தாலும் சரி, அந்த வியூ ஃபைண்டர் வழியாக பார்க்கும்போது எனக்கு என்னோடய Z6 Mark II கேமராவில் கிளியரான ஒரு ஃபோக்கஸிங் இருக்கும். அதில் நான் வந்து கண்ணை யாரும் மூடி இருந்தால் கூட அதை மறுபடியும் செக் பண்ணிவிட்டு அந்த படத்தை ஈஸியாக ரெண்டாவது ஒரு படம் எடுக்கிறதுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது போக எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து கப்பலை தனியாக எடுக்க முடியலைன்னா நான் இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துடுவேன். ஆனால் ஒரு ஃபங்க்ஷனில் தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரெண்டாவது படம் எடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து வளகாப்பு வச்சுட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியாது, அவுட்டோர் எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த கப்பில் நான் எடுத்திருந்த படம் 4 படம். அந்த 4 படத்தை வச்சு அந்த ஆல்பத்தை நான் வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தேன். அந்த ஆல்பத்தை கொடுக்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா மனசில் வந்து பெரிய சந்தோஷம் இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு நல்லபடியாக படம் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளால் அந்த படங்களை வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம். அதனால் அவர் இன்னொரு டிப்ஸும் கொடுத்தார். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரி, எடுத்த ஃபோட்டோவை வைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் கப்புள் பிக்சர் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு 10 ஃபோட்டோ 20 ஃபோட்டோ எடுத்துடணும் அப்படிங்கிறத சொல்லுவார். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கப்புள் பிக்சர் முக்கியம். அதனால் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்லாம் போனாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு 1/2 அன் ஹவர் டைம் கிட்டு நமக்கு தெரிஞ்ச போசஸ், நமக்கு வந்து மைண்டில் நிற்கக்கூடிய போசஸ் சொல்லி டக் டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா 10 ஃபோட்டோ ஒரு 20 ஃபோட்டோ எடுத்துக்கலாம். டைம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேணால் மொபைலில் அந்த போசஸ் பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாம். ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு மொபைலில் போசஸ் பார்க்குறோம் அப்படின்னா புதுசாக இப்போ தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டு வரோம் ஒவ்வொரு விஷயங்களும். ஸோ அதனால் மொபைலில் போசஸ் பார்த்து சொல்லி எடுக்கிறதெல்லாம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா தவறுகளே இல்லை. சரிங்களா? பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களாக கற்றுக்க முடியும். சரிங்களா? இன்னொரு விஷயம் ஃபைனலாக சொல்லிடுறேன். நம்ம எடுக்க படங்களெல்லாம் ஹார்ட் டிஸ்கில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணுறோம். ஆனால் என்னுடைய சீனியர் ஃபோட்டோகிராஃபர் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த ஹார்ட் டிஸ்க் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கரப்ட் ஆயிடுச்சு. அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அந்த ஹார்ட் டிஸ்க் இல்லாமல் அவரால் பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டுகிட்ட பதில் சொல்லவே முடியாது. அந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு அப்படின்னா, அவர் வாங்கி சிஸ்டம் வாங்கி ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆகும். ஒரு ஹார்ட் டிஸ்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க புதுசாக, அந்த ஹார்ட் டிஸ்க்குக்கு எவ்வளவு லைஃப் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரோட நேம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் ஹெல்த் செக் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு Sentinel hard disk health checking சாஃப்ட்வேர்னு வரும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் மட்டும் பண்ணுனா போதும். அதிலே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு தாராளமாக எல்லாமே வந்துடும். உங்களுடைய பிசியில் எத்தனை ஹார்ட் டிஸ்க் இருக்குது, எல்லா ஹார்ட் டிஸ்கோட டெம்பரேச்சர் என்ன, அதோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன, ஹெல்த் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடும். இதை நீங்கள் முக்கியமாக ஸ்டுடியோ வச்சுருக்க நண்பர்கள் எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி கரப்ட் ஆகிடுச்சு சார், அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா வழி இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹார்ட் டிஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம போர்ட்டபிள் மாதிரி நம்ம பென்ட்ரைவ் மாதிரி சொருவி திரும்ப உருவிக்கிடலாம். இந்த ஹார்ட் டிஸ்க்கு நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு எஜெக்ட் அப்படிங்கிறத கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த எஜெக்ட் கொடுக்காம உருவும் போது என்ன ஆகும், ஹார்ட் டிஸ்க் ரன்னிங்லேயே இருக்கும்போது திடீர்னு வந்து நம்ம உருவும் போது என்னாகும், டக்குன்னு அந்த உள்ளே வந்து ஒரு சிடி மாதிரி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும் ஹார்ட் டிஸ்கில். டப்புன்னு அது வந்து ஸ்டாப் ஆகும். அப்போ என்னாகும், அந்த நேரத்தில் ஏதாவது வந்து கரப்ட் ஆகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் டிஸ்கை ஹெல்த்தை செக் பண்ணி யூஸ் பண்ண பாருங்கள். இது தெரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள் தாராளமாக. ஹார்ட் டிஸ்க் ஹெல்த் செக் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் என்னுடைய ஒரு சில விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணேன். அதனால் ஒரு புகைப்பட கலைஞராக நீங்கள் வந்து ஒரு புதுசாக நீங்கள் இந்த ஃபீல்டில் வரீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அது நான் சொன்ன மாதிரிக்கு ஹார்ட் டிஸ்கை ஹெல்த் செக் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணுங்கள். செக் பண்ணி உங்கள் கம்ப்யூட்டர் சேஃபாக இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? ஓகே மக்களே,